திருநெல்வேலி பகுதியில் வசிக்கும் அந்த தாயின் இரண்டாவது மகளுக்கு திருமணம் சீரும் சிறப்புமாக நடந்தும் ஆறாவது மாதத்தில் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் தாய் வீட்டிற்கு அந்த பெண் வந்துவிட பேச்சுவார்த்தைகளில் இருவரும் சேர்ந்து வாழ வாய்ப்புகள் குறைவாகவே இருக்க அளவில்லாத மனவேதனை அடைந்த அவரை கண்ட நம் அம்மாவிடம் மிகுந்த ஈடுபாடு கொண்ட அவரது மூத்த மகள் அவரை அன்னையிடம் அருள்வாக்கு கேட்க அழைத்து வர, நீ உன் மகள் உன் கணவருடன் ஒரு முறை சக்தி மாலை அணிந்து இருமுடி செலுத்து என அம்மாவின் உத்தரவுப்படி அருகில் உள்ள மன்றத்திலிருந்து சக்தி மாலை அணிந்து மருவூர் வந்து இருமுடி செலுத்திய மூன்று மாதத்தில் இரு வீட்டாருக்கும் இடையே இருந்த சுய கௌரவம் தொலைந்து அவரது மகள் கணவருடன் சேர்ந்து வாழ ஆரம்பித்து விட்டாள் என்றால் அவர்களின் இல்லற பிரச்சனைகளை அறவே இல்லாமல் செய்ததோடு இருமுடி ஏந்தியதால் அவர்களின் இன்ன பிற இன்னல்களையும் தணித்து இன்ப வாழ்வு மலர செய்த பங்காரம்மா என்ன சாதாரணமா?